இந்த வரைபடம் தெற்கு நோக்கிய அல்லது மேற்கு நோக்கிய அமைப்பாக இருக்க வாய்ப்புள்ளது. வாஸ்து பலன்களை தீர்மானிக்க மனையின் திசை என்பது மிகவும் முக்கியம். எனினும் பொதுவாக காணப்படும் அமைப்புகளின் அடிப்படையில் ஒரு ஆய்வு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. வாஸ்து அமைப்பு சார்ந்த பொதுவான ஆய்வை பார்க்கலாம். சமையலறை வடமேற்கு அல்லது தென்மேற்கு. சமையலறை வடமேற்கில் இருந்தால் குடும்பத் தலைவர் அதிக பயணம் செய்வார், பணம் கையில் நிற்காது. தென்மேற்கு மூலையில் இருந்தால் சமையலறைக்கு உகந்த இடமல்ல, குடும்பத் தலைவிக்கு ஆரோக்கிய குறைபாடு வரலாம். படிக்கட்டுகள் வடகிழக்கு அல்லது தென்மேற்கு. வரைபடத்தில் படிக்கட்டுகள் வடகிழக்கு மூலையை ஒட்டி யூபி என மேலே செல்வது போல் உள்ளது. இது மிகப்பெரிய வாஸ்து குறைபாடு ஆகும். இது நிதி இழப்பு, ஆரோக்கிய குறைபாடு மற்றும் வீட்டின் மகிழ்ச்சியை குறைக்கும். பூஜை அறை கொடுக்கப்படவில்லை. பூஜை அறைக்கான சரியான இடம் வடகிழக்கு அல்லது கிழக்கு கொடுக்கப்படவில்லை. முதன்மை வாயில் மத்திய மேற்கு அல்லது மத்திய தெற்கு. இது பொதுவாக நடுப்பகுதியில் உள்ளதால் வாஸ்து ரீதியாக சராசரி பலன்களை கொடுக்கும். கிழக்கு அல்லது வடக்கின் சுபமான வாசல்கள் விடுபட்டுள்ளன. கார் பார்க்கிங் தென்மேற்கு அல்லது தென்கிழக்கு. வரைபடத்தில் கார் பார்க்கிங் அமைந்திருக்கும் இடம் வீட்டின் தெற்கு அல்லது மேற்கு சுவரை ஒட்டியுள்ளது. இது வீட்டில் வாழ்க்கை தரம் உயரும் என்பதை குறிக்கலாம். பணவரவு எப்படி இருக்கும்? பணவரவு சீராக இருக்கும். வாசல் அமைப்பை பொறுத்து உழைப்புக்கு ஏற்ற பலன் இருக்கும். சமையலறை வடமேற்கில் அமைந்திருந்தால் பணம் கையில் நிற்காமல் தொடர்ந்து செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். அதேபோல படிக்கட்டு வடகிழக்கில் இருப்பதால் நிதி நிலைமையில் தடங்கல்கள் அதிகமாக இருக்கும். சேமிப்பு மிகவும் கடினமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் அல்லது வாரிசு சொத்து மூலம் பணம் வர வாய்ப்பு உண்டு. எட்டாம் வீட்டின் அமைப்பு. ஆனால் அதை பாதுகாப்பதில் சிக்கல் இருக்கும். சந்தோஷம் விசஸ் கஷ்டம். வரைபடத்தில் வடகிழக்கில் படிக்கட்டுகள் இருப்பது வீட்டு உறுப்பினர்களிடையே அனாவசிய குழப்பங்களையும் மன கஷ்டங்களையும் ஆரோக்கிய குறைபாடுகளையும் ஏற்படுத்தும். குறிப்பாக ஆண்கள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இரண்டு படுக்கையறைகளும் ஒரே மாதிரியாக, அதாவது சம அளவில் இருப்பதால் சகோதர உறவுகளுக்கிடையே சமநிலை இருக்கும். ஆனால் படிக்கும் குழந்தைகளுக்கு கவனம் சிதற வாய்ப்பு உண்டு. வடகிழக்கு மூலை அடைபட்டு அல்லது கனமாக இருந்தால் வீட்டில் தெய்வசக்தி குறைந்து அமைதி குறையும். கொடுக்கப்பட்ட வரைபடத்தில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய மற்றும் கெட்ட விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய குறைபாடுகள். வடகிழக்கில் படிக்கட்டு, அதாவது ஸ்டேர்ஸ் இன் நார்த் ஈஸ்ட், இதுவே மிகப்பெரிய வாஸ்து தோஷம். இது நிதி இழப்பு, ஆரோக்கிய பிரச்சனைகள் மற்றும் துரதிர்ஷ்டத்தை தரும். வடகிழக்கு மூலையில் எப்போதும் கனமான அமைப்புகள் இருக்கக்கூடாது.
தென்மேற்கில் சமையலறை, அதாவது கிச்சன் இன் SW அனுமானம். இது தவறான அமைப்பு. இது ஆரோக்கிய பிரச்சனைகள், வீண் செலவு மற்றும் உறவு சிக்கல்களை ஏற்படுத்தும். இந்த குறைபாடுகளை சரி செய்ய வரைபடத்தில் உடனடியாக மாற்றங்களை செய்ய வேண்டும். கட்டிய வீடு என்றால் இந்த பரிகாரங்களை செய்யலாம். வடகிழக்கில் படிக்கட்டு என்பது முதல் திருத்தம். படிக்கட்டுகளுக்கு அடியில் இருக்கும் இடத்தை சுத்தப்படுத்தி ஒரு மீன் தொட்டி அல்லது நீர் சார்ந்த அலங்கார பொருளை வைக்கலாம். இது நேர்மறை ஆற்றலை ஈர்க்க உதவும். ஆன்மீக திருத்தம். படிக்கட்டின் ஒவ்வொரு படிக்கும் கீழ் ஸ்படிகம் அல்லது படிகாரம் வைக்கலாம் அல்லது விஷ்ணுவின் படங்களை ஒட்டி அந்த மூலை கனமாக இருப்பதை சமன் செய்யலாம். தென்மேற்கு அல்லது வடமேற்கு சமையலறை. சமையலறையின் பிரதான அடுப்பை தென்கிழக்கு திசையை நோக்கி இருக்குமாறு மாற்றி அமைக்க வேண்டும். சமையலறையின் சுவற்றில் மஞ்சள் நிற பெயிண்ட் அல்லது ஸ்டிக்கர்களை ஒட்டுவது சுபபலன்களை கூட்டும். வீட்டு வளம் அதிகரிக்க பணவரவு கூட. உங்கள் வீட்டின் வடக்கு சுவரில் குபேரன் அல்லது ஓடிவரும் குதிரைகள் போன்ற பணவளம் சார்ந்த படங்களை மாட்டலாம். உடனடி அடுத்தபடி வீட்டின் நான்கு மூலைகளையும், அதாவது வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு என திசைகாட்டி மூலம் உறுதிப்படுத்திய பின்னரே இறுதியான திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொளியானது எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே பதிவேற்றப்பட்டுள்ளது. வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீட்டின் வாஸ்து அமைப்பை ஒரு நல்ல வாஸ்து பார்ப்பவரிடம் சென்று விசாரித்து தெரிந்து கொள்ளவும்.